வணக்கம். நாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ட்ரெமர் கை நடுக்கத்தை பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க சிலருக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான நேரங்களில் வந்து ஒரு டாஸ்க்கை செய்யும் போதோ இல்லை ஒரு பொருளை தூக்கும்போது, அப்படி மட்டும் இல்லாமல் சிலருக்கு வந்து ஒரு மனசு வந்து ரொம்ப படபடப்பாச்சோ அந்த மாதிரி நேரங்களில் வந்து கை கால் நடுக்கமெல்லாம் வரும். ஸோ இது நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இதை ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ அப்போ வந்து சிலர் நினைப்பீங்க, முன்னெல்லாம் நமக்கு இந்த மாதிரி படபடப்போ இல்லை ஒரு வந்து இந்த நடுக்கமெல்லாம் வராதே, ஆனால் இப்போ நம்ம ஒரு பொருளை தூக்குனாலே வந்து கை காலெலாம் நடுங்குதே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி நடுக்கம் வர்றதுக்கான முக்கியமான காரணம் அப்படிங்க என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ நடுக்கங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தசைகளில் இருக்கிற ஒரு மசில் ஸ்பேசம், இன்வாலன்ட்ரியாக மூமெண்ட்ஸ் ஆகிட்டே இருக்கிறதா வந்து ட்ரெமர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கான முக்கியமான காரணங்கள் என்னென்ன இருக்கலாம் அப்படின்னா, முக்கியமாக வந்து ஹைப்பர் தைராய்டு கண்டிஷனில் அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அப்புறம் வந்து மல்டிபிள் ஸ்க்ளீரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்புறம் பார்க்கின்சோன் டிசீஸு, ஸ்ட்ரோக் கண்டிஷன் இருக்கிறவங்களுக்கு, இல்லை பிரெயினில் ஏதாவது இன்ஜுரிஸ் ஏற்பட்டாலும் அந்த மாதிரி ஆகும். ரொம்ப ஆன்சைட்டியாக இருக்கும்போது, மசில் ரொம்ப ஃபெட்டிக் ஆயிடுச்சுனாலும் அப்படி தான் வரும். அப்புறம் லோ சுகர், stress, அப்புறம் ஏஜிங் ஆகிறதுனால சிலர் வந்து பார்த்தோன்னா ஒரு சில நோய்களுக்கான ரெகுலராக மெடிசின்ஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மெடிசனோட சைட் எஃபெக்ட்ஸ்னாலையும் கூட சில நேரங்களில் வந்து இந்த மாதிரி வந்து நடுக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த நடுக்கத்தில் வந்து நிறைய கிளாஸிஃபிகேஷன் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே சொன்னால் உங்களுக்கு ரொம்ப வந்து குழப்பமாகவே இருக்கும். ஆனால் சிம்பிளாக சொன்னால் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட், அதாவது resting tremor and action tremor ரெண்டு கிளாஸிஃபிகேஷன் சொல்லுவாங்க. ஸோ ரெஸ்டிங் ட்ரெமர் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாகவே சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா சும்மா அப்படி உட்காந்துட்டு இருக்கும்போதோ படுத்துட்டு இருக்கும்போது மட்டும் இந்த நடுக்கம் இருக்கும். ஸோ பிகின் டு மூவ், திரும்பவும் வந்து அவங்களுக்கு மூவ் பண்ண ஆரம்பித்தோடனே அந்த ட்ரெமர் இருக்காது. இதுவே வந்து ஆக்ஷன் ட்ரெமர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு மூமெண்ட்ஸ் பண்ணும்போது மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா கை காலில் ஏதாவது ஒரு பொருளை எடுக்கும்போதோ இல்லை ஒரு பொருளை வந்து இழுக்கும்போது, அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு விஷயம் எழுதும்போது அந்த மாதிரி டைமில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து ட்ரெமர் வரும். ஸோ அதுக்கு பேர் வந்து ஆக்ஷன் ட்ரெமர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெஸ்டிங் ட்ரெமர், ஆக்ஷன் ட்ரெமர் அப்படிங்கிறது நிறைய வந்து கிளாஸிஃபிகேஷன் இருக்குது, சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சம்டைம்ஸ் பிரெயினில் செரிபெல்லத்தில் ஏதாவது ஒரு இன்ஜுரிஸ் ஏற்பட்டாலும் இந்த மாதிரி ட்ரெமர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ ஏன் அப்படின்னா இந்த செரிபெல்லம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மசில் மூமெண்ட்ஸுக்கு முக்கியமான வேலை செய்கிற பகுதி. ஸோ அதில் ஒரு டேமேஜ் ஆகும்போது அந்த மாதிரி ட்ரெமர் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி ட்ரெமரோட இந்த நடுக்கத்துக்கான காரணங்கள் என்னன்னு கண்டுபிடிச்சி அதுக்கான மருந்துகளும் மருத்துவமும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இதை கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.